ஹாய், வணக்கம் வியூவர்ஸ். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கங்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கி ரோஸ் கார்டனுக்கு வந்திருக்கோம். இந்த ரோஸ் கார்டன் நியூசிலாந்தில் ஆக்லாந்தின் மையப்பகுதியில் இருக்குது. இந்த கார்டனில் உள்ள ரோஸெல்லாம் பார்த்துட்டு பக்கத்துலேயே கடற்கரை இருக்குது. கடற்கரையும் பார்த்துட்டு வரலாம். வாங்க எல்லோரும் வீடியோக்குள்ளே. இப்போது நம்ம எல்லாம் இந்த ரோஸ் கார்டனில் உள்ள பூக்களை பார்த்துக்கிட்டே சில தகவலையும் தெரிஞ்சுக்குவோம். இந்த ரோஸ் கார்டன் பானல் வட்டாரத்தில் இருக்கிறதுனால பானல் ரோஸ் கார்டன் என்று சொல்கிறாங்க. இந்த பூங்காவில் ஐயாயிரம் ரோஸ் செடிகளுக்கு மேலே இருக்குது. பூங்காவில் உள்ள சில ரோஜா செடிகள் அனைத்துலக ரோஜா செடி வல்லுநர்களால் வளர்க்கப்பட்டவை. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதத்தில் பானல் ரோஸ் விழா இந்த பூங்காவில் கொண்டாடப்படுகிறது. அந்த விழாவின் போது நியூசிலாந்தின் கலை, இசை, ஓவிய கண்காட்சிகளுடன் பல்லாயிர ரோஸ்களையும் பார்வையாளர்கள் பார்க்கலாம். இதையெல்லாம் கண்டு களிக்கிறதுக்கு கட்டணம் எதுவும் இல்லை. இங்குள்ள ரோஜா பூங்கா திருமண சடங்குகள் நடத்துவதற்கு தேர்ந்தெடுக்கப்படும் இடங்களில் பிரபலமான ஒன்று. இப்போ நம்ம ரோஸெல்லாம் பார்க்கலாமா? இந்த ரோஸோட இதழ் அவ்வளோ நெருக்கமாக இருக்குது. தேனீக்கள் பூக்கள்லேருந்து தேன் எடுக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் ரோஜா பூவில் தேன் எடுக்கிறத பார்க்கும்போது எனக்கு புது அனுபவமாக இருக்குது. உங்களுக்கு புது அனுபவமாக இருந்தால் எங்களுக்கு காமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த அதிசயத்தை பாருங்களேன், ரோஸ் வந்து தரையில் பூத்து குலுங்குது.
இது வந்து ரோஸ் மரம். நான் இதான் பார்க்குறேன். மரத்தில் வந்து இந்த மாதிரி, ஆனால் கொடி மாதிரி பார்த்துருக்குறேன். மரம் மாதிரி உள்ளது வந்து இப்போ தான் பார்க்குறேன். இல்லை ஒரு தேனி வந்து உட்காரவா வேணாமான்னு போகுது. அது பூவை நல்லா தேடி பார்த்து போகுது.
மரத்தில் உள்ள தேவையில்லாத கிளைகளை வெட்டும்போது அதை காய வச்சு அரைச்சி இந்த மாதிரி செடிகளுக்கு உரமாக போடுறாங்க. அதோடு சொட்டு நீர் பாசன முறையில் தண்ணி பாய்ச்சுறாங்க. இது ஒரு வித கொடி ரோஸ். இந்த பூ நான் வேற எங்கேயும் பார்த்ததில்ல, புதுசாக இருக்குது, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த பூக்கள் மரத்தில் வளருது. இந்த மரத்தை அழகுக்காக வச்சுருக்காங்க. நம்ம ஸ்டைலில் இது வரைக்கும் ரோஸ் கார்டனை பார்த்துட்டோம். இப்போ வந்து கடற்கரைக்கு போக போகிறோம்.
பாருங்க, அழகா உருண்டை ஓடுறான்ட்டு. பாருங்க பேரன் எப்படி கஷ்டப்பட்டு மலை ஏறுறான்ட்டு, புல்லு மலை ஏறுறான். போதும்டா நடிச்சது. ஓ, இப்படிதான் பா இப்படிதான் மலை ஏறுவாங்களோ?
ம். ஓகே, மூஞ்சில எதுவும் பற்ற போகுது என்ன கண்ணு.
ஆமா,
ஓகே.
நான் ரொம்ப வேகமா ஓட போறேன்.
யா இப்படி ஓடுற பையன் தான் தவண்டானா. மரங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த வேரு இது பக்கம் மூஞ்சி மாதிரியே இருக்குது, கண்ணு வாய் மூக்கெல்லாம் இருக்கிற மாதிரியே இருக்குது.
இந்த மரத்தோட கிளைகளை பார்க்கும்போது ராட்சச கிளைகளாக இருக்குது. மரத்து அடியில் வந்து மண் சரிறதுனால அது வேரெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. நம்ம நேரடியாக பார்க்கும்போது மரம் சாஞ்சிடுமோன்னு பயமாக இருக்குது கிட்ட போகிறதுக்கு.
ஆ போடுங்க. இந்த பகுதி வந்து கடல்ல இருந்து ஒரு பகுதியா.
யா யா அது யா.
இந்த பறவை வந்து கடல் புறா. மனிதர்களோட நெருக்கமாக பழக்கம் இருக்கிறதுனால அவங்க போடுற உணவை வந்து சாப்பிட்றதுக்கு வரும். இந்த பறவையை பார்க்கும்போது காகம் மாதிரி இருந்தாலும் வேறு மாதிரியும் தோணுது. இருந்தாலும் எனக்கு அதை பற்றி சரியாக தெரியாதனால நீ யார் தங்கம்னு கேட்டேன். அது என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை. இறைவனோட படைப்பு அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள் காமெண்டில்.
அது ரொம்ப பசியோடு சாப்பிட்டுட்ருக்கு. நம்ம அந்த இடத்த விட்டு கிளம்புவோம். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலில் பானல் ரோஸ் கார்டனையும் கடற்கரையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினருக்கு பகிர்றதோட எங்களுக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். என் பேரம்மார் ஹெலிகாப்டர் மூலியமாக வீட்டுக்கு போகலான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஏறினானுவோ. அந்த ஹெலிகாப்டர் மேலேயும் கீழேயும் போதை தவிர பறக்க மாட்டேங்குது. அதனால் ஹெலிகாப்டர் பயணம் வேண்டான்னு இறங்க போகிறேன்னு சொல்லிட்டானுவோ. அதனால் என் மக வந்து ஹெலிகாப்டர்லேருந்து இறக்கி விட்றாங்க. ஹெலிகாப்டர் பயணத்தை விட கார் பயணம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க பேரம்மார். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு நீங்கள் எல்லாரும் இணைந்து வந்ததற்கு நன்றி.